அது ஒரு அர்த்த ராத்திரி. மலை மேல ரமேஷ் பயத்தோட நின்னுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு முன்னாடி தர்மேந்திரா அப்படிங்கிற ஒரு பணக்காரன் கன்னுல ரமேஷ குறி வச்சான்.
ரமேஷ், குண்டு பாஞ்சு சாக போறியோ இல்ல மலையிலிருந்து பாஞ்சு குதிச்சு சாக போறியோ, ரெண்டுமே உன்னோட இஷ்டம். ஆனா இந்த நிமிஷம் நீ கண்டிப்பா செத்தே ஆகணும். ஏன் சார் உங்கள மாதிரி பெரியவங்களுக்கு எங்களெல்லாம் பிடிக்கவே மாட்டேங்குது? நாங்கெல்லாம் பெரிய ஆளுங்கன்னு நீயே ஒத்துக்கிட்டல்ல? எங்க கண்களுக்கு பணம், காரு, பங்களா, எங்க கிட்ட வேலை செய்யற வேலைக்காரங்க தான் தெரிவாங்க. உங்கள மாதிரி ஆளுங்களோட காதல் தெரியாது. உங்க அழுக சத்தம் கேட்காது. உங்க பொண்ணு அனாமிகாவை நான் காதலிக்கிறது உங்களுக்கு பிடிக்கல. என் வாழ்க்கைய அவளோட பகிர்ந்துக்கிறது உங்களுக்கு பிடிக்கல. அதனால என் கதைய முடிச்சிட்டு கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச பையனை அவளுக்கு கல்யாணம் பண்ண பாக்குறீங்கல்ல. அப்ப அவ சந்தோஷமா இருப்பான்னு நினைக்கிறீங்க. ஆனா நீ என்ன சொன்னாலும் எதை பேசுனாலும் நான் அதுக்கு மயங்க மாட்டேன். நீ கண்டிப்பா இப்ப சாக போற. கடைசியா உனக்கு புடிச்சத மனசுல நினைச்சுக்கோ. எனக்கு எங்க அம்மா அப்பாவை விட உங்க பொண்ணு அனாமிகாவை தான் சார் பிடிக்கும். அனாமிகாவையே நினைச்சுக்கிறேன். இப்ப நீங்க ஷூட் பண்ணலாம்
அப்படின்னு ரமேஷ் கண்ணை மூடிக்கிட்டான். தர்மேந்திரா ஷூட் பண்ணாரு. அப்போ ரமேஷ் சத்தமா வலியில
அனாமிகா
அப்படின்னு கத்துனான். பெரிய பங்களால எக்ஸ்பென்சிவான பெட்ல படுத்துக்கிட்டு இருந்த அனாமிகா எழுந்திருச்சு பார்த்தா. அவ முகத்துல வேர்வை ஒழுகிட்டு இருந்தது. இதெல்லாம் கனவா அப்படின்னு நினைச்சா அனாமிகா. மறுநாளே சாரதாவும் பிரசாதும் வாசல்ல உட்கார்ந்திருந்தாங்க. கல்யாண வயசு வந்த மீனா டீ கொண்டு வந்து கொடுத்தா. அத்த, மாமா, என்ன டிஃபன் சாப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க, நான் போய் செஞ்சு கொண்டு வரேன்.
அத்த மாமாவா? என்னம்மா இதெல்லாம்?
எனக்கு புடிச்ச மருமகங்க.
புடிக்க வேண்டியது உனக்கோ எனக்கோ இல்ல சாரதா, நம்ம புள்ளைக்கு.
எனக்கு புடிச்சா கண்டிப்பா என் புள்ளைக்கும் புடிக்கும். இத்தனை வருஷத்துல என் புள்ள என்னைக்காவது என் பேச்ச மீறி இருக்கானா சொல்லுங்க?
சாரதா, எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. இந்த பொண்ணுக்கு தேவையில்லாத ஆசைகளை கொடுக்காத. அங்க புள்ள என்ன பண்றானோ என்னவோ.
மீனாட்சி, இவர் பேச்செல்லாம் கேட்காதம்மா, நீதான் என் மருமக அப்படின்னு சாரதா சொன்னதும் மீனாட்சி ரொம்ப சந்தோஷமா அந்த இடத்த விட்டு போனா. பார்க்ல நான் சொல்றத கேளுங்க ரமேஷ்.
நீயும் நானும் சந்திச்ச அந்த கோயில்லயே நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
அது இல்ல ரமேஷ், முதல்ல நீ உங்க வீட்டுக்கு போ. நம்ம காதல பத்தி உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லு. ஒத்துக்கிட்டா நம்ம சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அனாமிகா, எனக்கு எங்க அம்மா அப்பா மேல முழு நம்பிக்கை இருக்கு. நம்ம காதல் கல்யாணத்துக்கு அவங்க மறுப்பு சொல்ல மாட்டாங்க.
அதுக்கு மறுப்பு சொல்லாம இருக்கலாம். ஆனா எந்த வேலையும் தெரியாத ஒரு பொண்ண மருமகளா எப்படி ஏத்துப்பாங்க? இன்னையில இருந்து எங்க வேலையும் நீங்க தான் செய்யணும்னு சொல்லு. அப்போ உங்க அம்மா ஏத்துக்கறாங்களான்னு பாப்போம்.
அனாமிகா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். நாளைக்கு அம்மன் கோவில்ல நம்ம கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிறோம். அவ்ளோ தான். இது மட்டும் தான் உண்ம.
நான் கல்யாணத்துக்கு ரெடியா இல்ல ரமேஷ்.
நேத்து வரைக்கும் எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு கேட்டுட்டு இருந்த, இன்னிக்கு என்ன இப்படி பேசுற?
கல்யாணம் பண்ணிட்டு சிட்டிலயே குடும்பம் நடத்தணும்னு நேத்து வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு உங்க அம்மா அப்பாவ நிலத்தையெல்லாம் பாத்துக்கிட்டு உங்க ஊரோட இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால இந்த கல்யாணம் வேண்டாம்.
பண்ற ஆக்டிங்கு சொன்ன டயலாகு ரெண்டும் நல்லா இருக்கு அனாமிகா. இன்னும் ஒரு வார்த்த பேசாம நாளைக்கு ரெடியாகி கோவிலுக்கு வா.
அனாமிகா மௌனமா இருந்தா.
அனாமிகா, நாளைக்கு நம்ம கல்யாணத்துக்கு ரெண்டு மாலையோட கோயிலுக்கு வருவேன். கையில தாலியோட நின்னுக்கிட்டு இருப்பேன். நீ எப்ப வரியோ அப்பதான் நம்ம கல்யாணம்.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் அனாமிகாவுக்கு கோவம் வந்துருச்சு. ரமேஷ பார்த்தா.
இங்க பாரு அனாமிகா, நீ என்னதான் மொறச்சாலும் நம்ம கல்யாண விஷயத்துல நான் பேச்சு மாற மாட்டேன்.
நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், கல்யாணம் கல்யாணம்னு கத்திக்கிட்டு இருக்க. அப்படி உனக்கு கல்யாணத்து மேல அவ்ளோ இஷ்டமா இருந்தா நீ ஊருக்கு போ, உங்க அம்மா பார்த்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கோ. என்ன தயவு செஞ்சு விட்டுடு, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்த விட்டு போயிட்டு, சாரி ரமேஷ், நீ எனக்கு உயிரோட இருக்கணும் அவ்ளோதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டா. அப்படியே அன்னைக்கு போச்சு. மறுநாள் கோவில்ல மாலையோட இன்னொரு கையில தாலியோட ரமேஷ் காத்துக்கிட்டு இருந்தான். இது எல்லாத்தையும் அனாமிகா ஒளிஞ்சு இருந்து பாத்துக்கிட்டு இருந்தா. டைம் அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு மணி நேரம் போனதுக்கு அப்புறம் அனாமிகாக்கு பாவமா இருந்தது. அனாமிகா ரமேஷ் கிட்ட வந்தா. ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ரெண்டு பேரும் அம்மன் சாட்சியா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரமேஷோட ஊருக்கு போனாங்க.
நான் அனாமிகாவ கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேம்மா.
அப்படின்னு சொன்னா. சாரதாவோட முகம் மாறி போயிடுச்சு. நகரத்து பொண்ணெல்லாம் எனக்கு பிடிக்காதுப்பா. அவங்களுக்கு குடும்பம், கௌரவத, ஆச்சாரம்லாம் தெரியாது. இந்த கல்யாணத்தை ரத்து பண்ணுப்பா.
அப்படி சொல்லாதம்மா. இவள புரிஞ்சுக்குவம்மா, உனக்கு புடிக்கும். ஒரே ஒரு வாய்ப்பு குடும்மா.
ஆமா அத்த, ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்களேன். அனாமிகா கூட கெஞ்சி கேட்டா. அம்மா ஒத்துக்கலனாலும் தன்னோட புள்ளையோட சந்தோஷத்துக்காக அவங்க வீட்ல இருக்க ஒத்துக்கிட்டாங்க. இங்க பாருமா, எங்க வீட்ல காலங்காத்தாலேயே பாலை கறக்கணும், கடவுளுக்கு விளக்க ஏத்தணும், அதுக்கப்புறம்தான் மீதி வேலைய பாக்கணும். அனாமிகா புன்னகையோட தலையாட்டுனா. வேலைகள் செய்ய ஆரம்பிச்சா. சாரதாவுக்கு அவளோட ஒவ்வொரு வேலையிலயும் குறைகள் தெரிஞ்சுது. இந்த மாதிரி குழம்பு செய்யக்கூடாது, உப்பு அதிகமா இருக்கு. பேச்சுல எதையும் காட்டாத, செயல்ல காட்டு. இப்படி தினந்தோறும் அனாமிகாக்கு சின்ன சின்ன திட்டு விழுந்துகிட்டே இருந்தது. அனாமிகா மட்டும் சிரிச்சுக்கிட்டே, சாரி அத்த, இனிமே நான் ஜாக்கிரதையா பண்றேன் அப்படின்னு சொல்லி ஜாகிரதையா வேலைகள் செய்ய ஆரம்பிச்சா. கொஞ்ச நாள் போனதும் சாரதாவுக்கு ஒரு பயங்கரமான ஜுரம் வந்தது. அனாமிகா வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாரதா கிட்ட வந்து பார்த்தா. அத்த, உங்களுக்கு ஜுரம் அதிகமா இருக்கு, நான் போய் மெடிக்கல் ஷாப்ல டேப்லெட் வாங்கிட்டு வரேன். நானு அந்த இங்கிலீஷ் மருந்த முழுங்க மாட்டேன். அப்படின்னா கஷாயம் செய்யறேன், கொஞ்சம் பொறுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா. சாரதா கட்டில்ல படுத்துக்கிட்டு இருந்தாங்க. அனாமிகா கஷாயம் செஞ்சு கொண்டு வந்தா.
சாரதா படுத்துட்டு இருந்தாங்க. அத்த, சாப்பிடலன்னா ஜுரம் குறையாது, கொஞ்சம் சாப்பிடுங்க அத்த அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தா. அப்ப சாரதா அவளையே பாத்துட்டு இருந்தாங்க. அனாமிகா கண்கள்ல கருணை இருந்துச்சு. அனாமிகா மேல இருந்த அபிப்பிராயம் அவங்களுக்கு மாறுச்சு. இந்த பொண்ணு நிஜமாவே நம்மள அம்மா மாதிரி பாத்துக்கறா. நான் மட்டும் அந்த பொண்ண ஒரு அனாதை மாதிரி, யாரும் இல்லாத பொண்ணு மாதிரி பாக்கறேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சாங்க. ஒரு நாள் ஊருக்குள்ள இருந்த சீதாவோட வீட்டுல பண்டிகை நடந்தது. சாரதாவோட உடம்பு இன்னும் சரியாகாததுனால அனாமிகா சாரதா பேர்ல அவங்க வீட்டுக்கு போய் கிஃப்ட் கொடுத்தா. இது சாரதா அம்மாவோட தரப்புல இருந்து, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைங்க. சீதா ஆச்சரியமா பார்த்தாங்க. அடடா, என்ன மருமகமா நீ! உன் மாமியாருக்கு உன்ன மாதிரி மருமக கிடைச்சதுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும். நான் போயிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா அந்த இடத்த விட்டு போயிட்டா. உடனே சீதாம்மா ஃபோன் பண்ணி சாரதா கிட்ட பேசினாங்க. உன் மருமக ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா, உன் பேரையும் கௌரவத்தையும் காப்பாத்துவா அப்படின்னு சொன்னதும் சாரதாக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மருமகளை நான் ரொம்ப தப்பா எடை போட்டு வச்சிருந்தேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மறுநாளே அனாமிகாவ சாரதா கூப்பிட்டாங்க. அனாமிகா, இங்க வாமா, இன்னைக்கு நீ சமைக்கணும், உன் கையால நான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க. அனாமிகா ஆச்சரியமா ஆனந்தமா போய் சமைக்க ஆரம்பிச்சா. மீன் குழம்பு, சாம்பாரு, ஊறுகாய் எல்லாத்தையும் ருசியா செஞ்சு வச்சா. சாரதா ஒரு வாய் சாப்பிட்டுட்டு நிறுத்திட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குமா, உன் சாப்பாடுல அன்பு இருக்கு. உன்ன நான் இவ்ளோ நாளா புரிஞ்சுக்கலம்மா, ஆனா நீ என் மனச ஜெயிச்சிட்டம்மா. அப்போ அனாமிகா கண்ணீர் விட்டா. அத்த, நீங்க எனக்கு அம்மா மாதிரி. மொத நாள்ல இருந்தே உங்க மனசு ஜெயிக்கணும்னு தான் நினைச்சேன். பிடிக்காத மருமக வந்தான்னு நினைச்சேன். ஆனா நீ என் மனசோட கலந்துட்டம்மா. இனி எனக்கு பிடிக்காத மருமக நீன்னு நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு சாரதா எங்க போனாலும் மருமகளை புகழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்ப சுசீலா இப்படி கேட்டாங்க. நீங்க கொஞ்சம் கடினமான ஆளுன்னு கேள்விப்பட்டேன், மருமகளை என்ன இந்த புகழ் புகழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க? சாரதா சின்ன புன்னகையோட சொன்னாங்க. மனுஷனுக்கு மனசுதான் முக்கியம்னு என் மருமக சொல்லி கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. அம்மா மனைவிக்கிடையே ஏற்பட்ட பந்தத்தை பார்த்து ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். வீட்ல எந்த பண்டிகையா இருந்தாலும் சந்தோஷமா சேர்ந்து செஞ்சாங்க. ஜோக் அடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போனாங்க. அங்க இருந்த ஐயர் அவங்கள பார்த்து,
ரெண்டு பேரும் இப்படியே சேமமா இருங்கோ. உங்களோட பந்தம் இதே மாதிரி நாளுக்கும் இருக்க வாழ்த்துக்கள்.
அப்படின்னு சொன்னாரு. ரெண்டு பேரும் அதை கேட்டு ஆனந்த கண்ணீர் விட்டாங்க. மனசு நல்லா இருந்ததுன்னா எந்த மாமியாரா இருந்தாலும் எந்த மருமகளா இருந்தாலும் ஒத்துமையா ஒன்னா இருப்பாங்க. அத இந்த மாமியார் மருமக நிரூபிச்சு காட்டிட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.